ஜூலை மாதம் 3ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 106:1. ஞானத்தின் ஊற்றான எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய கருணை எங்கள் மேல் இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய அறிவுக்கு எட்டாத காரியங்களை ஆண்டவரே நீர் எங்களுக்காக செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய அன்பும் அரவணைப்பும் உம்முடைய பண்பும் பராமரிப்பும் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நல்ல உறக்கத்தை தந்து எந்தவித ஆபத்துமின்றி எங்களை ஆண்டவரே நீர் இந்த புதிய நாளில் கண் விழிக்க செய்து உன் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தில் நாங்கள் உணரும்படியாக செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே, இந்த புதிய படைப்புகளை நீர் எங்களுக்கு தந்து ஆண்டவரே பல விதமான உம்முடைய படைப்புகளை நாங்கள் வியந்து போகும்படி செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றும் சரியான விதத்தில் பயன்படுத்துவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே, இந்த உடம்பை கொண்டு இயேசுவே நாங்கள் ஆண்டவரே பயனுள்ள விதத்தில் நாங்கள் கழிக்கும்படியாக செய்வீராக. ஆண்டவரே அப்பா, உம்முடைய வல்லமையை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய சிந்தனைக்கு எட்டாத செயல்களை நீர் செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே, பல நேரங்களில் இயேசுவே நீர் ஆண்டவரே நீங்கள் எங்களோடு இருப்பதை நாங்கள் மறந்து நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம் இயேசுவே. ஆண்டவரே, நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் பயன்படுத்துகின்றீர், பண்படுத்துகின்றீர். அப்படியாக எசாயா புத்தகத்தில் 55:6 சொல்லப்பட்டிருப்பது போல, ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள், அவர் அண்மையில் இருக்கும் போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள் என்று எங்களுக்கு ஆண்டவரே உம்முடைய வேதத்தை கொண்டு எங்களை ஆண்டவரை பயன்படுத்துகின்றீரே, அதற்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே, நீர் எங்களை ஒருபோதும் திக்கற்றவர்களாக விடுவதில்லை. எனக்கு செவி கொடுங்கள், என்னிடம் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது நீங்கள் வாழ்வடைவீர்கள். நான் உங்களுடன் என்றும் ஒரு உடன்படிக்கையை செய்து கொள்வேன் என்று எங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கின்றீரே. அந்த வாக்கை கொண்டு நாங்கள் வாழ்வாக்கும்படியாக எங்களுக்கு உம்முடைய ஆவியை எங்களுக்கு பொழிந்தருளும் இயேசுவே. பல நேரங்களில் ஆண்டவரே நாங்கள் வேதத்தை படித்தாலும் அதை என்னவென்று நாங்கள் உணராமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதை ஆண்டவரே வேதத்தை நாங்கள் படித்து உள்வாங்கி வாழ்வதற்கு அது தெளிந்த அறிவையும் புத்தியையும் மதியையும் எங்களுக்கு தாரும் இயேசுவே. அப்படிப்பட்ட மகனாக மகளாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கிறிஸ்தவ மக்களும் வாழும்படியாக செய்வீராக. நீர் எங்களுக்கு இந்த செய்து கொடுத்த உடன்படிக்கையை நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ்வாக்க வேண்டும் இயேசுவே. அப்பா, உமக்கு புறம்பாக நாங்கள் நடக்கும்போது நாங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு நிமிடமும் தகப்பனே உம்மை காயப்படுத்துகின்றோம். உம்முடைய காயங்களை இயேசுவே ஆற்றுவதற்கு எங்களால் மட்டுமே முடியும் இயேசுவே. நாங்கள் நல்வழியில் நடக்கும்போது உம்முடைய காயங்களை நாங்கள் குறைக்கின்றோம் இயேசுவே. அப்படிப்பட்ட சிந்தனையை ஆண்டவரே, அப்படிப்பட்ட அறிவை, தெளிவை எங்களுக்கு தாரும் அப்பா. இந்த உலகத்தில் தகப்பனே, யார் ஆண்டவரே எங்களுக்கு இருந்தாலும் உம்மை போன்ற அன்பும் அரவணைப்பும் உம்மை போன்று எங்களை புரிந்து கொள்வதற்கும் யாரும் இல்லை இயேசுவே. அதை நாங்கள் மறந்து விடாமல் இருப்பதற்கு நீரே எங்களை ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. திருப்பாடல் 107:20 சொல்லப்பட்டிருப்பது போல, தம் வார்த்தையை அவர் அனுப்பி அவர்களை குணப்படுத்தினார், அழிவினின்று அவர்களை விடுவித்தார் என்று எங்களுக்கு சொல்லியிருக்கின்றீரே. அப்படியாக ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொட்டு குணப்படுத்தியருளும். ஒவ்வொருவரிலும் ஒவ்வொரு விதம் விதமான ஆண்டவரே நோய்கள் இருக்கின்றன, மனவேதனைகள் இருக்கின்றன. அதை நீர் ஒருவரே இயேசுவே அதற்கு ஆண்டவரே அதற்கு கட்டுப்போட முடியும், அதிலிருந்து எங்களை வெளியே கொண்டு வர முடியும் அப்பா. அப்படிப்பட்ட சிந்தனையோடு நாங்கள் வாழ வேண்டும் ஆண்டவரே. ஏதோ பிறந்தோம் ஏதோ வாழ்ந்தோம் என்று இல்லாமல் கடவுளுக்காக நான் என் உயிரையை கொடுப்பதற்காக நீர் எங்களை ஆண்டவரை பயன்படுத்துகின்றீர். அதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் புரிந்து கொண்டு மற்றவர்களுக்கும் பயனுள்ள விதத்தில் நாங்கள் வாழ்வதற்கு நீரே எங்களை பயன்படுத்தியருளும். பல நேரங்களில் நாங்கள் வாழாம இருந்தாலும் இயேசுவே, இனி வர காலங்களிலாவது தகப்பனே ஆண்டவரே நாங்கள் வாழும்படியாக செய்வீராக. இந்த உலகத்தில் நாங்கள் எவ்வளவு காலம் வாழுவோம் என்று எங்களுக்கு தெரியாது இயேசுவே. வாழுகின்ற ஒவ்வொரு நிமிடமும் கடவுளுக்காக நாங்கள் வாழ வேண்டும், மற்றவர்களுக்காக நாங்கள் வாழ வேண்டும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் பயனெடுத்த ஆண்டவரே பயணத்தை நாங்கள் தொடர்வதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்தருளும் அப்பா. ஆண்டவரே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நபரையும் இயேசுவே தனிப்பட்ட விதத்தில் சந்தியும் இயேசுவே. அவருடைய மனக்குழப்பங்கள், மன சோர்வுகள், பொருளாதார வசதிகள், படிப்பு காரியங்களை குறித்து ஆண்டவரை கவலைப்படுகின்ற இளம் பிள்ளைகள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஒரு வயிற்றுக்கு கூட ஆண்டவரே உணவு இல்லையே என்று தவிக்கின்ற எளியவர்கள் ஆண்டவரே, வறியவர்கள், கைவிடப்பட்டவர்கள், அனாதைகள், அப்படிப்பட்ட மக்களை ஆண்டவரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு ஊழியம் செய்வதற்காக மக்களை ஆண்டவரே நீர் அனுப்பும் அப்பா. அவர்களை ஆண்டவரே பயன்படுத்தி அருளும் இயேசுவே. அவர்கள் மூலியமாக ஆண்டவரே அவர்கள் உம்முடைய அன்பை முழுமையாக பெற்றுக்கொள்ளும்படியாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் நீரை பயன்படுத்தி பண்படுத்தி உம்முடைய காரியங்களுக்காக எங்களை ஆண்டவரே வழி நடத்தி அருளும். இயேசு ஆண்டவரே, நீரே எங்களை ரட்சிக்கின்றவர், எங்களை மீட்டவர். எங்களுக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் எங்களை குறித்து கவலைப்படுகின்றவர் நீர் ஒருவரே. அப்படியாக இயேசுவே எங்களையே முழுமையாக உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். எங்களை பொறுப்படுத்தி எங்களை வழிநடத்தியருளும். எங்கள் அன்பு ஆண்டவரே, எங்களுடைய ஜெபத்தை ஏறெடுத்து வைக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.